தேவிகுளம் சட்டமன்ற தேர்தல் வழக்கில் எம்எல்ஏ ராஜாவிற்கு ஆதரவாக நீதிமன்ற தீர்ப்பு. தேர்தல் வெற்றியை ரத்து செய்த ஹைகோர்ட் உத்தரவை சுப்ரீம் கோர்ட் ரத்து செய்தது. பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான எல்லா சலுகைகளும் பெற ராஜாவிற்கு தகுதி உள்ளதாகவும் நீதிமன்றம்.
தேவிகுளம் இடைத்தேர்தலை ரத்து செய்த ஹைகோர்ட் தீர்ப்பை சுப்ரீம் கோர்ட் ரத்து செய்துள்ளது. ஏ ராஜா பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு எல்லா சலுகைகளுக்கும் தகுதியானவர் என்றும் ஹைகோர்ட் தீர்ப்பில் தவறுகள் உள்ளதாக சுப்ரீம் கோர்ட் சுட்டிக்காட்டியுள்ளது. இதைத் தொடர்ந்து ராஜாவிற்கு தேவிகுளம் எம்எல்ஏவாக தொடரலாம். குடியேற்ற காலங்களில் உள்ள பல்வேறு நகல்கள் இவர்கள் உட்படுத்தியதன் காரணமாகத்தான் பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் இவர்களை உட்படுத்தியுள்ளதாக ஹைகோர்ட்டின் தீர்ப்பு. திருநெல்வேலியிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆகஸ்ட் பத்திற்கு முன்பாக குடியேறியவர்கள். இதற்கான நகல்கள் எல்லாம் ராஜாவின் வழக்கறிஞர் சுப்ரீம் கோர்ட்டில் உள்ளதாக தெரிவித்து முன்வைத்ததை தொடர்ந்துதான் சுப்ரீம் கோர்ட் அது சரியான நகல் என்று அங்கீகரித்துள்ளது. இவர்கள் பாரம்பரியமாக கேரளத்தில் குடியேறியவர்கள். இந்து ஆச்சாரங்களின் அனுசரித்துதான் இவர்கள் முன் சென்றுள்ளதாகவும் இதன் அடிப்படையில் தான் இவர்கள் பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் உட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. ஆனால் போலியான சான்றிதழ் இவர் கொடுத்துதான் தேர்தலில் போட்டியிட்டதாக கொடுக்கப்பட்ட வழக்கில்தான் தற்பொழுதுள்ள தீர்ப்பு ஆறுதலாக மாறியுள்ளது. நியூஸ் பீரோ, அடிமாலி.